வா, வந்துருச்சு.
ஏய், சூப்பராக வந்துட்டா.
சூப்பர்.
சூப்பராக இருந்தது.
உடச்சி கேட்டால் உள்ளே அந்த இது வச்சோமே.
காட்டு.
ஆ, அந்த இது அது அப்படியே மெல்ட் ஆகிருக்கா?
வா,
ம்
அப்படியே சுடு சுடு இருக்குங்க.
ம்
இப்போ என்னோடது விருப்பமா?
ம், எது எது யாரோடதையும் நான் போய் ஓப்பன் பண்ணுறேன் கொடுறேன்.
அடுத்து என்னோடது விருப்பம். ஆ, thank you அக்கா.
இது வந்துட்டு மிதுவோடது.
இது ஒரு ஓ, என்னோட அமலாக்காவோட தான் இங்கிட்ட சாஃப்டாக வந்திருக்கு.
ஓ, எங்க உடப்புமா?
அமலாக்கா,
ஓ,
ஆ,
வா, என்னோடது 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 thank you.
இது உன்னோடது.
என்னோடது என்னோடது மகியோட
இப்போ வந்து மகியோட எல்லோ கலர்.
டப்பு சாப்பிட்டு நான் என்னோட சாப்பிட்றேன்.
என்னோடத சாப்பிடு. நான் என்னோடத சாப்பிட்டு வைக்கிறேன்.
பார்க்க நல்லா இது வேண்டாம். சாப்பிட்டா எப்படி இருக்கும்? ம், நல்லா இருக்கு.
ம், நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ம்,
ஆ, நல்லா இருக்கு மேம். அப்புறம் ம் ஹாய் friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Hi friends.
இன்னைக்கு வந்து சூப்பராக பசங்களுக்கு வந்துட்டு ஓரியோ பிஸ்கெட்டை வச்சு வீட்லேயே என்ன செய்ய போகிறோம்டா, Cup cake செய்ய போகிறோம்.
Cake.
இந்த மோல்டு வந்து நம்ம முன்னாடி வாங்கினது, ஓடிஜி வாங்கின புதுசில் வாங்கினது. அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து கப் கேக் செய்ய போகிறோம். அதுக்கு வந்துட்டு ஓரியோ பிஸ்கெட்டை வந்து பிரிச்சுக்கலாம்.
Dairy Milk.
Dairy milk இருக்கு, எடுத்துகிட்டு வரேன் எடுத்துகிட்டு வரேன்.
Dairy Milk. அதே மறுமாச்சு மறுமாச்சு கடைசியில்
அதையே மறந்தாச்சா?
டைரி மில்க் எதுக்கு?
அது உள்ள சும்மா அப்படி இது பண்ணி போட்டுக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம்.
ம்
ஒரே ஒரு பீஸ் மட்டும். ஆ, நிறைய பீஸ் வரும்.
மூணு பாக்கெட் போதும்டா,
ம், சரிங்களாக்கா.
ஏன்னா அதில் அஞ்சு கப் இருக்கு. ஓகே, இப்போ வந்து நம்ம ஓரியோ பிஸ்கெட்டை வந்து கப் கேக் செய்ய போகிறோம்.
ம்.
அதுக்கு வந்து மூணு பாக்கெட் வந்து ஓரியோ பிஸ்கெட் எடுத்திருக்கேன். அதை வந்து மிக்சியில் விட்டு பூ நல்லா தண்ணி எதுவும் ஊற்றாமல் அரைச்சி எடுத்து வந்துடுறேன்.
எத்தனை பாக்கெட் வேணாலும் எடுத்துக்கலாம். Thank you. கிருமி. கிருமி
கிருமியை காணும், கிருமி நாசினி ஆஸ்பத்திரியில் இருக்கான், கிருமியை காணுவான். கிருமியெல்லாம் தான் எல்லாம் அரைச்சாச்சு. ம்,
பவுடராக வருது.
அவ்வளோதான். சரி, இதில் கேக் செய்கிறதுக்கு நம்ம அப்படியே பிஸ்கட்டாகவே சாப்பிட்டா நமக்கு
எவ்வளோ நல்லா ம்
நல்லா இருக்காதா? சரி சரி, இதில் தானே கேக்கு செய்கிறோம். அதுக்கு பிஸ்கட்டு நம்ம வாட்டில் திங்க வேண்டியதுன்னா எதுக்கு இது கேக்கெல்லாம் செய்கிறோம்?
சாப்பிட்டா செஞ்சாதான் நல்லா இருக்கும்.
இல்லை.
ம், கேக் செஞ்சாதான் நல்லா இருக்குமா?
கேக் எப்பயாச்சும் தான் சாப்பிட்றோம்.
ஓ, அதனால் ஓகே விட்டாச்சு.
தண்ணியா
பால் எடுத்துகிட்டு வரேன் போயிட்டு.
பால் காய்ச்சணும்ல.
போயிட்டு இல்லை இல்லை, ஓரியோ பிஸ்கட்டை வந்து நல்லா பொடியாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதில் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி அந்த கேக்கு பதத்துக்கு வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பச்சைப்பால் பச்சைப்பால் சரி, தண்ணி கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு.
தண்ணி ரொம்ப ஊற்றிட்டாம இருக்குது, இப்படி தான் ஊற்றணுமா?
இல்லை இல்லை, கலந்து விடலைல நம்ம.
ம்.
தண்ணியா பால்?
சித்தப்பாக்கு ஒன்றுமே தெரியாதுடா. ம் இந்த வாழ்க்கை இருக்கலாம்.
கொஞ்சம் கலக்கிட்டு
இதில் வந்துட்டு கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துப்போம். ஓரியோ பிஸ்கட்டில் வந்து நல்லா பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இதில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம்.
பேக்கிங் பவுடரா சோடாவா?
Baking powder. ம் இந்த இந்த அளவுக்கு போதும். இந்த அங்கே வச்சுட்டு வந்துருக்கு.
போதுமா அது?
ஆ போதும்.
ம்.
போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நல்லா இந்த கட்டிகள் இல்லாமல். ஓடிஜி வந்துட்டு சொல்லவா, ஓடிஜி வந்து ப்ரீஹீட் பண்ணியாச்சு. கடந்த ஒரு வருடங்களுக்கு பிறகு நம்ம ஓடிஜியை பயன்படுத்துகிறோம். க கப் கேக் செய்கிற மோல்டில் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு அரை ஊற்றிட்டு அது மேலே வந்து டெய்ரி மில்க் போடணும்.
அடுத்து டைரி மில்க், அடுத்து அது மேலேயே கொஞ்சம் ஊற்றணும்.
ஆபா
ஆமாம் ஆமாம்.
அது வேலையை ஊற்றி அவ்வளோதான்.
அப்படியே ஸ்பூன் போட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
ம்
இல்லை நிறையா இருக்குது, ரெண்டுத்து கொஞ்சம் இருக்கு.
ம்
அதுதான் மகிக்கும் இதுக்கும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். என்ன சொல்லுங்க?
எவ்வளோ அப்புறம் எதுக்கு?
இவ்வளோ எனக்கும் சித்தப்பாவுக்கும் இவ்வளோ எதுக்குன்னா இது என்ன கேள்வி?
இதுலையும் கொஞ்சோண்டு இருக்கு.
அதுதான் கொஞ்சமாக இருக்கிறதுனா உங்களுக்கு தாம்மா.
இந்த எல்லோ கலர் ரெண்டுமே கொஞ்சமாக இருக்குது.
அதுதான் உங்களுக்குங்கிறல்ல.
எப்படியும் ரெட் கலரில் தான் எடுத்துக்குவேன்
யார் ரெட் கலர் எடுப்பா?
நான்.
எதுக்கு?
எல்லாத்துலேயும் இப்போ நிறையா வச்சுக்கிட்டேன்.
ஆமாம்,
இப்போ வந்து பாதி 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 இது கப்பில் வந்து ஊற்றிருக்கேன்.
இல்லை விளாக்கா, இதை இதுக்குள்ளே வச்சுட்டு அடுத்து வச்சுட்டு தான் அடுத்து பண்ண மறுபடியும்.
அப்படியெல்லாம் பார்க்கல, உனக்கு தெரியுமா? போ.
ஆ இதில் வந்து டெய்ரி மில்க்கு
அதெல்லாம் ஒரு ஒரு பீஸாக தானே வைப்பாங்க.
ஒரு ஒரு பீஸாக உட உடஞ்சிட்டு ஏற்கனவே நீங்கள் நீங்கள் தான் உடஞ்சி டேமேஜ் பண்ணியிருக்கீங்களே. சரி, அதை நான்
நாங்கள் பண்ணல.
நாங்கள் பண்ணல.
நானாக பண்ணி வச்சேன். அப்புறம்
சரி, இது டைரி மில்க் அதில் வச்சா மெல்ட் ஆயிராதா?
அதுதான் மெல்ட் ஆகி உள்ள அப்படியே அந்த இது சாப்பிட்றீங்கல்ல, நிலாவுக்கு என்ன பிடிக்கும்?
ம் ம் ம்.
இது
ஜென்ஸு
டார்க் ஃபேண்டசி அந்த மாதிரி இருக்கும்.
டார்க் ஃபேண்டசி.
எல்லாத்தையுமே போடும், நிறைய வச்சிருவாடா எல்லாத்துலேயும்.
நிறையா விளாக்கலாக்கு. இதில் கொஞ்சம் கொஞ்சோண்டு இருக்குதுல ரொம்ப.
ம்
நான் எப்படியோ எல்லோ கலரில் தான்
நான் இந்த எல்லோ கலர் தான், ரெண்டுக்கும் பக்கத்தில் இருக்க எல்லோ
எந்த கலர் எடுப்பீங்க?
எனக்கு வெயில் தலையெல்லாம் தெறிக்குது தமிழ் எனக்கு.
ஐயோ,
இப்போ இதையும் எடுப்பேன்.
எனக்கு தான் எடுக்கும்.
எதனாலும் எடுக்கலாம், யாருனாலும் எதனாலும் எடுக்கலாம்ப்பா.
ஆமாம் போ.
ம் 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 போட்டாச்சா?
அதில் கொட்டாத, இதில் கொட்டு.
போட்டுட்டு
அது மேலே கை ஊற்றணும்.
மறுபடியும் ஊற்றணும், கொஞ்சோண்டு ஊற்றணும்.
நம்ம எவ்வளோ வேணாலும் ஊற்றலாம்.
இல்லை கொஞ்சோண்டு தான் ஊற்றணும்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஏன் இதை நாங்கள் ஃபேமிலியாக சொல்கிறோம்னா, நாங்கள் ஃபேமிலியாக வீடியோஸ் பார்த்தோம். அதனால தான் வந்துட்டு நாங்கள் ஃபேமிலியாக இப்போ சொல்லிகிட்டு இருக்கோம் இப்படி தான் செய்யணும்னு. ஏண்டா ஏன்னா நமக்கு கேக்லாம் செய்ய தெரியாதா, நாங்கள் வீடியோஸ் பார்த்தோம். அதில் இப்போ செஞ்ச மாதிரியே தான் இப்போ நாங்கள் செஞ்சிகிட்ருக்கோம். எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
இதுலலாம் வைக்கலாக்கா.
எதுலடா?
இதில்
வெயிட் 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 வெயிட்.
இதில் இதில் வை, இதில் வை. அவ்வளோதான். வச்சிட வேண்டியதான்.
இப்போ அப்படியே பொங்கி மேலே பெருசாக வந்துருந்தானே கேக்கு.
அதுக்கு இவ்வளோ போக வேண்டிய இடம். இதில் கொஞ்சமாக இருக்கு மாதிரி.
எதில் கொஞ்சம் மாதிரி இருக்கு?
இந்த ரெட்டில், இந்த ப்ளூவில் தான் கொஞ்சமாக இருக்கு.
இதுல
எங்கே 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 ப்ளூவில் கம்மியாக இருக்கா?
ஆமாம், ப்ளூவில் இப்போ நிறையா
இப்போ இப்போ
ஓகே ஓகே.
ஆயிட்டு.
நிறைய ஆயிட்டில்.
இப்போ நான் இந்த ரெட்டில் கொஞ்சம்
ஐயோ ரெட்டில் கொஞ்சமாக இருக்கா? சரி, டெய்ரி மில்க் இதில் எதில் அதிகமாக இருக்குது இதில்?
இந்த இதில்
இதுல ஆ இதுல
சார் ரெண்டு எல்லோ இருக்குது, எப்படி கண்டுபிடிப்பீங்க?
நான் கண்டுபிடிச்சி
எப்படி கண்டுபிடிக்குவேன் மாமா?
ம்
இந்த ஒரு எல்லோவில் தான் டெய்ரி மில்க் நிறையா இருக்கான்.
ம்
இதில் ரெண்டு எல்லோ இருக்குது, எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அதுக்கு
கீழே வச்சு விட்றியா மேலே வைக்கிறியா? மேலே வைக்கலண்ணா அதெல்லாம் எடுத்து விட்றணும் நம்மள. ஓ, இதில் வச்சுக்கலாமா? ஓகே ஓகே ஓகே.
தெரியாத அந்த அளவுக்கு உங்களுக்கு வீடியோவுக்கு.
ம் ம் நான் எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன் எடுத்து
சரிட்டா?
ம்
எவ்வளோ வைக்க?
இதுவா?
ம்
இது பதினஞ்சு நிமிஷம் வை, ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
இருபது நிமிஷம் வைக்கிறேன்.
ம்
ஓகே, ஒரு இருபது நிமிஷம் வச்சுருக்கோம். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இந்த இந்த இதில் வச்சுருந்தோம்னா உங்களுக்கு நல்லா கேக் தெரியும்.
ம் எடுத்துகிட்டு வச்சுக்கலாம் விடு.
அவ்வளோ கலர் ஒரு பிளாக் கலர் பார்க்குறேன். நான் அதை வரைக்கும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன்.
அதில் கை வச்சா ஹீட்டாக இருக்கும், அங்கெல்லாம் கை வைக்கக்கூடாது.
ஆ
லைன் கட்டியில் நாங்கள் வர்றோம். ஆஃப் ஆயிடுச்சு, முன்னாடியே ஆஃப் ஆயிடுச்சு. நாங்கள் டெஸ்ட் எல்லாம் பண்ணியாச்சுங்க பாருங்க. ஸ்டிக்கு வச்சு குத்தி பார்த்து எல்லா டெஸ்ட்டும் முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் சூடாக இருந்ததுனால நாங்கள் நிப்பாட்டியிருந்தோம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. எடுக்கலாம் நம்ம கேக்கை பாருங்க.
ஏ கேக்கு அழகா இருக்கு.
அழகா இருக்கு.
கேக்கு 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 மாதிரி ஸ்டிக் வச்சு குத்துனோம்னா நல்லா ஒட்டாமல் சூப்பராக வருது.
என்னோடதுலேயே தெரியும்ல.
உன்னோட இதில் குத்தி விட்டேனா? சாரி, இதில் ஊற்றுறேன். ஒன்றும் ஒட்டலை. இப்போ இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. எது மகியோடது?
இதுதான் என்னோட. நான் ப்ளூ கலர் எடுத்துக்கிறேன்.
ஐயோப்பா. சரி, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
சரி, நான் இந்த கலர்.
சரி, ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
வா, அழகா வந்துருச்சு.
ஏய், சூப்பராக வந்துட்டா.
சூப்பர்.
சூப்பராக இருந்தது.
உடச்சி கேட்டால் உள்ளே அந்த இது வச்சோமே.
காட்டு.
ஆ அந்த இது அது அப்படியே மெல்ட் ஆகிருக்கா?
ஏ
ம்
அப்படியே சுட சுட இருக்குங்க.
ம்
இப்போ என்னோடது பிரிப்புமா?
ஆ
அடுத்து என்னோடது பிரிப்போம்.
எது எது யாரோடதையும் நான் போய் ஓப்பன் பண்ணுறேன் பார்க்குறேன்.
ஆ thank you பிளாக்கா.
இது வந்துட்டு மிதுவோடது.
இது ஒரு ஓ, என்னோட அமலாக்காவோட தான் இங்கிட்ட சாஃப்டாக வந்திருக்கு.
ஓ, எங்க உடப்புமா?
அமலாக்கா
இது உன்னோடது.
என்னோடது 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 என்னோடது
Thank you.
இப்போ வந்து மகியோட எல்லோ கலர்.
என்னோடது மகியோடது. டப்புள்
நல்லா தான் இருக்கும்.
வா.
இது என்னோட.
இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம்ல?
ஆ, சாப்பிட்டு பார்க்கலாம்.
நான் என்னோடது சாப்பிட்டு
ம் நீ உன்னோடத சாப்பிடு, நான் என்னோடத சாப்பிட்டு பார்க்குறேன்.
நான் என்னோடது சாப்பிட்றேன். பார்க்கவே நல்லா இருக்கு.
இது வேண்டாம்.
சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
ம், நல்லா இருக்கு.
ம், நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ம்
ஆ நல்லா இருக்கு மேம். சரிங்க, அப்படியே மெல்ட் ஆகி சாக்லேட் வேறு உள்ள இருக்கா?
ம்.
ம் ம் பிஸ்கட்லாம் சாப்பிட்றதுக்கும் செஞ்சு சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
இந்த சாப்பாடுக்கும் வேற
சூப்பராக இருக்குல்லடா. சரி, அந்த அக்காவெல்லாம் கொஞ்சம் கொடுப்போமா வேணாமா?
சம் சம்
கொடுப்போமா?
இருக்கு. அஞ்சு பீஸு,
கேட்டுக்கங்க. என்னது கொடுப்போமா வேணாமா? அது மட்டும் தான் சொல்லணும்.
அஞ்சு பீஸ் இல்லைக்கா, நாலு பேர் இருக்கும்.
ம் ம்
சித்தப்பானா நீ ஒன்று, நான் ஒன்று, மகி ஒன்று, நாலு முடிஞ்சது.
ம் ஒன்று இருக்குது.
ஒரு மீத ஒன்று.
எனக்கு கொடு.
நாங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிறோம்.
கணக்கு கரெக்டாக வர்றது இல்லை. நீங்கள் நீங்கள் முன்னே
சரி, பிள்ளை இன்னொரு நாளைக்கு அதுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். பிள்ளைய தான் சாப்பிட்டு விடும்.
இல்லை இல்லை நீ நம்ம ரெண்டே ஒன்று ஷேர் பண்ணி ஒன்று கொடுப்போம்.
ம். எனக்கு வேண்டாம்.
நான் அப்பாவுக்கு சுத்தமாக வேணாமா?
ம் ம்
ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கு, அதை நீங்கள் சாப்பிடுங்க. ஒரு பீஸ் அவங்க கொடுப்போம் அந்த அக்காவுக்கு.
ம்.
ம்
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குமா?
ம். ஏடா கொஞ்சம் கடிச்சு பார்ப்போம்.
இங்கே
நல்லா இருக்கு.
ம், டேஸ்டி.
நல்லா இருக்காமாங்கிறேனா
ம்.
அக்கா?
நல்லா இருக்கு.
கொழுக்கட்டை
நான் சொல்லிட்டு பத்தியா அந்த கட்டுச்சு எப்படி இருக்கு?
என்ன
கொழுக்கட்டையா? அப்படிலாம் சொல்லக்கூடாது. எப்படி இருக்கு கேக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சரி, இது மாதிரி டெய்லி செய்யலாம். இது எந்த பிஸ்கட்னாலும் வச்சு அப்படியே செஞ்சுக்கலாம் போல. நல்லா தான் இருக்கும்.
ஆனால் ஆனால் நாங்கள் ஒரே பிஸ்கட் செஞ்சோம்.
நல்லா இருக்கா?
ம் ஒரே பிஸ்கட்டில் தான் செஞ்சோம். சரி, இந்த அக்காவுக்கு போய் கொடுத்துட்டு வருவோம்.
நான் போய் சுட்டு வரேன்.
நான் போய் கொடுத்துட்டு வரேன்.
நான் மட்டுமா?
வேணாம், நீங்கள் யாரும் வராங்க, நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். ம் சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்துட்டு சும்மா சிம்பிளாக பிள்ளைங்க கேட்டாங்கங்கிறதுனால ஒரே பிஸ்கட்டை வச்சு நாங்கள் செஞ்சுருக்கோம் இன்றைக்கி கேக்கு. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. நீங்களும் பசங்களுக்கு வந்து ஓடிசி இல்லாமல் இருந்தாலும் நம்ம வந்து பாத்திரத்தில் வச்சே செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்குது.
எல்லாருக்கும் செஞ்சு கொடுப்பான் தட்டி வரப்பா.
ஆ நிலாவுக்கு செய்வா எடுத்துட்டேன்டா. ஆ லீவு விடுவாங்களா இப்போ ஸ்கூல் லீவ்? அப்போ வருவீங்களா? அப்போ நிலாவுக்கு செஞ்சு கொடுப்போம்.
நெய் ஊற்றுறியாமலாக்கா?
நெய் ஊற்றலையா?
டைரி மில்க் சாப்பிட்டு நல்லா.
என்ன?
நீங்களும் டெய்லி மில்க் கூட சாப்பிட்டா நல்லா இருக்கான். சரி, ஓகே, பாய். அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய். நம்ம கொடுத்துட்டு வரேன் அக்காவுக்கு.
See you.
சரி, சாப்பிடுங்க போங்க.